மாதத்துக்கு உண்டான கடகம் ராசிக்கு வந்துட்டு பலன்கள். இந்த பலன்களை நம்ம வந்து 4 கட்டமாக பிரிச்சுக்கலாங்க. முதல்ல வந்து ஜாதக கட்டங்கள், அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம், உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்குன்னு தெரியும். அடுத்து சாதகமான அம்சங்கள், பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம். சரி, முதல்ல வந்து ஜாதக கட்டம். ஜாதக கட்டத்தை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இங்கே வந்து 3வது இடத்துல வந்து செவ்வாயும் புதனும் இருக்கிறாங்க. 11வது இடத்துல சுக்கிரனும், 2வது இடத்துல கேதுவும் சனியும் இருக்கிறாங்க. 7வது இடத்துல ராகுவும், 12வது இடத்துல குருவும் சூரியனும் இருக்கிறாங்க. சரி, இது வந்து ஜாதக கட்டங்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன சாதகமான அம்சங்கள்? இவங்களுக்கு வந்து சந்திரமங்கல யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் வருதுங்க. எதை எடுத்தாலும் வந்து வெற்றிகள் கிடைக்கும். இது வரைக்கும் எந்த செயல்களில் தடைகள் இருந்தாலும் அது வந்து நீங்கும். எந்த செயல்களில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த செயல்களை இந்த மாதத்தில் எடுத்து செஞ்சாங்கன்னா இந்த சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக வந்து கடகம் ராசிக்காரர்களுக்கு அவர்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வந்து வெற்றி வந்து ஏற்படும். தொழில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பயணங்கள், இவங்க வந்து நீண்ட தூர பயணங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. இவங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியில் வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு காணப்படுகிறதுங்க. வெளிநாடு வேலைக்கு செல்கிறது, வெளிநாடுல தொழில் பண்ணுறாங்க, வெளிநாடுல உத்தியோகம் பார்க்குறாங்க, அதை சம்மந்தமாக வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக கருதப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் வந்து வருதுங்க. அதனால் தாராளமாக வந்து திருமணம் செய்யக்கூடிய, திருமண வரங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து இவங்க வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இவர்களுக்கு இருந்து வந்த உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் வந்து கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் வந்து சீராகுங்க. இதெல்லாம் இவர்களுக்கு வந்து ஒரு சாதகமான அம்சங்கள். சரி, பாதகமான அம்சங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பாதகமான அம்சங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த பாதகமான அம்சங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து அவசரமான முடிவுகள் வந்து எடுக்காதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்காதீங்க. வெற்றி கிடைக்குன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறது வந்து இந்த அவசரமான முடிவுகள் வந்து கடகம் ராசிக்காரர்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து தென்படுகிறதுங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆரோக்கியம் வந்து சின்ன விஷயமா இருந்தால் கூட அலட்சியப்படுத்த வேணாம். மனைவி விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. பேச்சில் அதை விட கவனமாக இருங்க. கண்டிப்பாக மனைவியுடன் வந்துட்டு கருத்து வேறுபாடு வருங்க, பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வருங்க. நீங்கள் கொஞ்சம் பணிஞ்சு தணிஞ்சு போகிறது வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. கடன்கள் கொஞ்சம் அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் வந்து ஜூலை மாதத்தில் வந்து கடன்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய விஷயங்கள் வந்து தென்படுகிறது. விரைய செலவுகள், எக்கச்சக்கமான விரைய செலவுகள் ஏற்படும். உணவு வந்து சாப்பிட்றப்போ வெளியே ஹோட்டலில் உணவு வந்து கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமாக தெருவோர கடைகளில் உணவு சாப்பிட்றதுனால ருசிக்காக ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து அதை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த உணவின் மூலமாக, நச்சுத்தன்மையின் மூலமாக உங்களுக்கு வந்து உடலில் வந்து அலர்ஜி ஏற்பட்டு அதன் காரணமாக உடலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து கடகம் ராசிக்கு உருவாகுதுங்க.
இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வேலையில் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனைகள் வருங்க. அதனால் வேலையில் வந்து கவலை அப்படின்ற ஒரு பாவம் தென்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு அதிகமான சிந்தனைகள் அதிகமாக வருங்க. பணத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து பேச்சில் ரொம்ப உஷாராக இருங்க. இதெல்லாம் வந்து கடகம் ராசிக்கு உண்டான பாதகமான அம்சங்கள். சரி, பரிகாரம் என்ன? பரிகாரம் ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து பிள்ளையார் வழிபாடு, ரெண்டாவது வந்து உங்களுக்கு தியானம். ஏன்னா மனசில் குழப்பங்கள் இருக்கிற காரணத்தினால தியானம் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து பிள்ளையார் வழிபாடு. தினமும் வந்து வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு சென்று வந்து நெய் தீபம், 2 நெய் தீபங்கள் ஏற்றி அவருக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தை ஈஸியாக வந்து கடந்து செல்லலாம். மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு ஜூலை 2025 மாத பலன்கள் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறோங்க. நன்றி, வணக்கம்.